திமுகவை பாருங்க, எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று பொய் சொல்லி எழுபது சதவீத மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காமல் செய்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவோம் என்று சொல்லி விவசாயிகளை ஏமாற்றியது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம் என்று மாணவர்களை ஏமாற்றியது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று கிராமப்புற மக்களை ஏமாற்றியது. இன்னைக்கு இந்தியா உலகம் முழுவதுமே இந்த ஏமாத்துறவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தீங்கன்னா முதல் பரிசு அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு தான். இவ்வளவு பொய்களை பேசி ஏமாற்றி ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கின்றார் சகோதரர்களே. ஏமாற்றுவதற்காக ஒரு குடும்பம் பிறந்திருக்கிறது என்றால் அது கோபாலபுரத்தினுடைய குடும்பம். பொய் சொல்லி பொய் சொல்லி தொடர்ந்த ஆட்சி. இன்னைக்கு பாருங்க, இதையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கையில் அப்படியே மாத்தி நாங்க வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம். ஏற்கனவே அவர்கள் சொன்னது ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் என்று. ஆனா எதுவுமே சொல்லாம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைத்துக் கொண்டிருக்கிறார். போன தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய்ங்க, அதன் பிறகு ஒரு முறை, அதன் பிறகு இப்ப ரெண்டு ரூபாய். அதே போல கேஸை பொறுத்தவரை எதுவும் சொல்லாமல் இப்ப நானூறு ரூபாய் மோடி ஐயா சிலிண்டர் வைத்திருப்பவருக்கு, மற்றவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம். ஆனா திமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்தால் கேஸ் மானியமாக நூறு ரூபாய் கொடுப்போம், ஒண்ணும் இல்லைங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், ஒண்ணும் இல்லை. யாராவது தைரியமாக ஸ்ரீபெரும்புதூர்ல தைரியமாக மனத்தை திடப்படுத்திக் கொண்டு ஒரு திமுக அமைச்சரை பார்த்து தைரியமா போய் அன்னை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, எப்பனே குறைப்பேன்னு கேட்டா நேரங்காலம் சொன்னமா அப்படிமா.